சப்பாத்தி, தோசை, நான் இதுக்கெலாம் சூப்பர் காம்பினேஷனான பன்னீர் கிரேவி ஈஸியாக எப்படி வீட்டை பண்ணலான்றதை பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பேனில் ஒரு 4 to 5 tablespoon of oil வந்து ஆட் பண்ணிக்கிறேன். ஆயில் நல்லா சூடாகிட்ட அப்புறம் ஸ்பைசஸ் வந்து ஆட் பண்ணிக்கணும். என்னென்ன ஸ்பைசஸ்னால் காஞ்ச மிளகா, பட்டை, கிராம்பு, பிரிஞ்சி இலை, ஏலக்காய், ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை வந்து ஆட் பண்ணிக்கணும். ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வெங்காயம் ஆட் பண்ணணும். வெங்காயம் எத்தனைனா ஒரு 3 வெங்காயம், மீடியம் சைஸ் வெங்காயம் நான் எடுத்திருக்கேன். அதை ஃபைனாக சாப் பண்ணிக்கிறேன். சாப் பண்ணிவிட்டு வதக்கிக்கணும். வதக்கிட்டு ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர் வந்துட்டு அப்புறம் ஆயில் பிரிஞ்சு வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம கிரைண்ட் பண்ணி வச்சுருக்க இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை வந்து ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடக்குள்ளே அடி பிடிக்கும். ஸோ நல்லா வதக்கிட்டே இருக்கணும். அடி பிடிக்காத அளவுக்கு வதக்கணும். அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிட்ட அப்புறம் ஆயில் பிரிஞ்சு மேலே வந்துடும். ஆயில் பிரிஞ்சு வந்துட்டாலே அது நல்லா குக் ஆகிடுச்சுன்னு அர்த்தம். நல்லா குக் ஆகிட்ட அப்புறம் நம்ம கிரைண்ட் பண்ணி வச்சுருக்க தக்காளி ஒரு 2 தக்காளி, மீடியம் சைஸ் தக்காளி எடுத்திருக்கேன். அதை நல்லா கிரைண்ட் பண்ணி ஆட் பண்ணிக்கணும். தக்காளியை எதுக்கு கிரைண்ட் பண்ணி ஆட் பண்ணிக்கிறேன்னா கிரேவி வந்து இன்னும் நல்லா ஸ்மூத்தானாக வரும், பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டுமே நல்லாயிருக்கும். அதனால தான் கிரைண்ட் பண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டதுனால அடி பிடிக்கும். ஒரு 5 to 10 minutes வந்து கொதிக்கணும். கிரேவிக்கு தேவையான 1 கப் ஆஃப் வாட்டர் வந்து நான் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு லைட்டாக கொதிக்க விட்டுட்டு நம்ம மசாலா ஆட் பண்ணிக்கலாம். ஆஃப் டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள், 1 டேபிள் ஸ்பூன் சில்லித்தூள், 1 டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா ஆட் பண்ணிக்கிறோம். சில்லித்தூள் வந்து உங்களுக்கு காரம் கொஞ்சம் அதிகமாக தேவைன்னக்குள்ளே நீங்கள் இன்னும் ஒரு ஆஃப் டேபிள் ஸ்பூன் அதிகமாகவும் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஆயில் பிரிஞ்சு வர அளவுக்கு நம்ம ஒரு 5 மினிட்ஸ் வந்து கொதிக்க விடணும். 5 to 10 minutes கொதிக்க விடணும். கொதிக்க விட்டுட்டு அதுக்கப்புறம் ஆஃப் கப் ஆஃப் தயிர் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா கட்டியான தயிர். இந்த தயிர் ஆட் பண்ணுறது வந்து நமக்கு ஆப்ஷனல் தான். உங்களுக்கு தயிர் பிடிக்கும் அப்படின்னா ஆட் பண்ணிக்கோங்க, இல்லைனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, தயிர் இல்லாமையும் இருக்கலாம். அதுக்கு தகுந்த மாதிரி கிரேவிக்கு தகுந்த மாதிரி அகைன் கொஞ்சம் வாட்டர் ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு ஆஃப் கப் ஆஃப் வாட்டர் வந்து ஆட் பண்ணிவிட்டு கொதிக்க விடுறேன். கொதிக்க விட்டுட்டு ஒரு 10 மினிட்ஸ் கொதிக்க விடணும். ஆயில் பிரிஞ்சு வந்ததும் நம்ம ரோஸ்ட் பண்ணி வச்சுருக்க பன்னீரை வந்து நான் ஆட் பண்ணிக்கிறேன். நம்ம ரோஸ்ட் பண்ணியும் வச்சுக்கலாம், இல்லைன்னா அப்படியேவும் பன்னீர் வந்து ஆட் பண்ணிக்கலாம், நம்மளோட விருப்பம்தான். ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் நல்லா வதங்கணும். ஒரு 5 மினிட்ஸ் போதும். 5 மினிட்ஸுக்கு அப்புறம் மிளகு, சோம்பு, சீரகம் வந்து கிரைண்ட் பண்ணி ஆட் பண்ணிக்கணும். இது எதுக்கு ஆட் பண்ணுறோன்னா இன்னும் கொஞ்சம் ஸ்பைசினஸ்க்காக தான் இதை ஆட் பண்ணுறோம். வேணுன்றவங்க ஆட் பண்ணிக்கலாம், இல்லைனாலும் விட்டுடலாம். ஒரு 2 to 3 மினிட்ஸுக்கு அப்புறம் ஆயில் நல்லா பிரிஞ்சு வந்துடும். பிரிஞ்சு வந்துட்ட அப்புறம் கொத்தமல்லி இலை தூவி இறக்குனிங்கன்னா சூப்பரான கிரேவி வந்து ரெடி ஆகிடும். இது வந்து நம்ம தோசை, சப்பாத்தி, நான் இது எல்லாத்துக்குமே வந்து காம்பினேஷன் செம சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்றதை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்மளோட சேனலில் வெறும் மெகந்தி, நெயில் அது ரிலேட்டடாக தான் நம்ம போட்டிருப்போம். ஃபஸ்ட் டைம் குக்கிங் வந்து போட்டிருக்கேன். நிறைய ரெசிபிஸ் இதுக்கப்புறமும் போடலாமா அப்படின்றதையும் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இதுக்கப்புறம் ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். Thank you.